வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். UDRக்கு முந்தைய ஆவணங்களை எங்கு எவ்வாறு வாங்குவது என பார்க்கலாம். UDR என்கிற அப்டேட்டிங் டேட்டா ரிஜிஸ்டரி ஸ்கீம், தமிழில் நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை நடந்தது. இது விவசாய நிலங்களின் நில அளவை ஒழுங்குபடுத்தி பட்டா வழங்குவது குறித்தான ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்றுவது, பழைய காலாவதியான உரிமையாளர்களை நீக்குவது, புதிய உரிமையாளர்கள் இருப்பின் அவர்கள் பெயரை இணைப்பது, யாருமே இல்லாவிடில் அரசுக்கு அந்த நிலத்தை சேர்ப்பது என பல விஷயங்களை இந்த திட்டத்தில் தான் செய்தார்கள். இது எல்லாமே நமக்கு தெரிந்த செய்தி தான். ஒருவருக்கு ஐம்பது சென்ட் இருந்திருக்கும், நாற்பத்தி ஏழு சென்ட் என குறைத்து விடுவது, குள்ளப்பன் பெயரில் நிலம் இருந்திருக்கும், நல்லப்பன் என பெயரை மாற்றி விடுவது, இவரின் நிலத்தில் அவரின் நிலத்தோடு சேர்த்து விடுவது, அவரின் நிலத்தை புறம்போக்காக மாற்றி விடுவது, புறம்போக்கை பட்டாவாக இவருக்கு தந்து விடுவது என அவர் இவர் எவர் என ஏகத்துக்கும் குளறுபடிகள். இதுவும் நமக்கு தெரிந்த செய்திதான். சரி, தெரியாத செய்திதான் என்ன? UDRஇல் ஒரு விஷயம் தவறாக குளறுபடியாக வந்திருப்பதாக நாம் எதை வைத்து சொல்கிறோம் எனில், UDRக்கு முன்பு இருந்த ஆவணங்களை வைத்து தான் அப்படி சொல்கிறோம். கரெக்டா? UDRக்கு முன்புள்ள ஆவணங்களையும் UDR ஆவணங்களையும் ஒப்பிட்டு இந்த குளறுபடிகளை கண்டறிகிறோம். அப்படியானால் UDRக்கு முன்புள்ள ஆவணங்களை எங்கு வாங்க வேண்டும், அது தெரிய வேண்டுமல்லவா? அவரவர்களுக்கு உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயே இந்த பழைய ஆவணங்கள் கிடைக்கும். UDRக்கு முன்புள்ள FMB, பழைய செட்டில்மெண்ட் பதிவேடு, பழைய ஆ பதிவேடுகள், ஆர்எஸ்ஆர் பதிவேடுகள், இனாம் ஒழிப்பு சட்ட ஆவணங்கள், நத்தம் நிலவரி திட்ட ஆவணங்கள், பைமாஸ் ஆவணங்கள், எஸ்எல்ஆர் நகல்கள் அத்தனையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயே கிடைக்கும். அடப்போயா, அங்கே கேட்டால் இல்லை என்று சொல்கிறார்கள், நீ என்னன்னா இதையே சொல்லிட்டு திரியிற என நீங்கள் நினைத்தால், இல்லை என்று சொன்ன மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த ஆவணம் இந்த அலுவலகத்தில் இல்லை என்பதற்கு ஒரு சான்று வாங்கி கொண்டு சென்னை எழும்பூரில் உள்ள நில ஆவண காப்பகத்தில் பழைய ஆவணங்களை உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்று சொன்ன மாவட்ட ஆட்சித்தலைவரின் கடிதத்துடன் இணைத்து தாக்கல் செய்தால்தான் நமது மனுவை எழும்பூரில் உள்ள நில ஆவண காப்பகம் ஏற்றே கொள்ளும். இதுவே நமக்கு தெரியாத செய்தி. இந்த S L R, O S R, R S R, A register இதை பற்றியான விளக்கத்தை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி.